மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, DMK vaishnavi அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றின ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு DMK vaishnavi அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றின ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டில் நகரங்களுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாராமா. ஸோ அப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு நைட்டு தங்குறக்காக கா காமராஜர் அவருடைய கட்சிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்களாமா, அவங்களோட வீட்டில் தடபுடலாக விருந்துகளை ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாமா. வகை வகையான விருந்துகளை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களாமா. காமராஜர் அவர் சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு இரவு வீட்டுக்கு வந்தப்போ, அவங்களோட கட்சிக்காரங்க வீட்டுக்கு வந்தப்போ இந்த வகை வகையாக செஞ்சு வச்ச விருந்துகளை பார்த்துட்டு செம கடுப்பாயிட்டாராமா. என்னப்பா அங்கே கிராமத்தில் மக்கள் எல்லாம் குடிக்க கஞ்சி கூட இல்லாமல் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் என்னடானா இங்கே எனக்கு வகை வகையாக விருந்து ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா, இதெல்லாம் முதல்ல தூக்கி அக்கட்டால கொண்டு போய் வைங்க, எனக்கு வந்து கொஞ்சமாக ரசமும் சாதமும் மட்டும் கொடுங்க போதும் அப்படின்ட்டு காமராஜர் அவர் தன்னோட கட்சிக்காரங்களை பயங்கரமாக திட்டுனாராமா. ஸோ இந்த ஒரு சம்பவத்தை DMK vaishnavi அவர்கள் தன்னுடைய எக்ஸலத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஒரு பதிவாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காமராஜர் எப்பவுமே பசி தாங்க மாட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட பசி தாங்காத மனுஷன் தன்னோட மக்களுக்காக இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு. இது உண்மையிலே போற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். காமராஜரை என்னைக்குமே நம்ம வந்து மறக்கக்கூடாது, மிகப்பெரிய ஒரு பெருந்தலைவர் அப்படின்ட்டு அந்த ஒரு பதிவில் வைஷ்ணவி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் அவர்களை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பற்றி வைஷ்ணவி அவர்கள் தற்போது வரைக்கும் எந்த ஒரு பதிவும் வெளியிடலை, எந்த ஒரு கேள்விகளும் கேட்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதற்கு ஆதரவோ இல்லை எதிர்ப்போ எதுவும் தெரிவிக்கல. ஸோ அமைதி காத்துட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவங்க எந்த மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்க வந்து குரல் கொடுக்கறது இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்க வந்து குரல் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது இந்த ஒரு சம்பவத்துல இருந்து தெளிவாக தெரியுது. சரி மக்களே, DMK vaishnavi அவர்கள் வெளியிட்ட இந்த ஒரு பதிவை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.